திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த பாம்பாட்டிப்பட்டியில் இயங்கி வரும் நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக வையம்பட்டி தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மணப்பாறை அடுத்த வையம்பட்டி ஒன்றியம் முகவனூர் பஞ்சாயத்து பாம்பாட்டிப்பட்டியில் ஆரம்ப பள்ளியாக இருந்த அரசு பள்ளி 2010-ஆம் ஆண்டு தரம் உயர்த்தப்பட்டு நடுநிலை பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. இதில் தற்போது 180 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த 2014-ஆம் ஆண்டு அவ்வூர் பொதுமக்களின் பங்கீடாக ரூபாய் 1 லட்சம் அரசுக்கு செலுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து தரம் உயர்த்தப்படுவதற்காக கருத்துக்கள் பலமுறை அனுப்பப்பட்டும் இதுவரை அரசு தரப்பில் எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதன் காரணமாக இப்பள்ளியில் 8ஆம் வகுப்பு முடித்து 9ஆம் வகுப்பு செல்லும் மாணவர்கள் 8 கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து வசதி கூட இல்லாமல் உயர்நிலை பள்ளிகளுக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருப்பதாகவும், இதில் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகும் மாணவர்கள் சிலர் பள்ளி படிப்பையே இடையில் நிறுத்தி விடுவதாகவும் பொதுமக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இது குறித்து பலமுறை அரசுக்கு தெரிவித்தும் செவிசாய்க்காத கல்வித்துறையையும் தமிழக அரசையும் கண்டித்து பாம்பாட்டிப்பட்டி ஊர் பொதுமக்களுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒன்றிய துணை செயலாளர் PV Jayalakshmi தலைமையில் வியாழக்கிழமை காலை வையம்பட்டி தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் புறநகர் மாவட்ட செயலாளர் பி கணேசன், ஒன்றிய செயலாளர் சண்முகானந்தம், மணப்பாறை நகர செயலாளர் ஜனசக்தி உசேன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
நடுநிலைப்பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தணும், பொதுமக்கள் பங்கு தொகை கட்டணும்னு இருக்கு. அதன்படி 1 லட்சம் ரூபாய் கட்டிட்டாங்க அந்த பொதுமக்கள். அப்படி இருந்தும் இன்னைக்கு இந்த எம்எல்ஏ தான் அதை தடுத்துக்கிட்டு இருக்காரு, அவங்க ஊருக்கு பக்கத்தில் அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே பாம்பாட்டிப்பட்டியில் இருக்கிற ஏழை எளிய மாணவ மாணவிகள் 8 கிலோமீட்டர் போக்குவரத்து வசதி இல்லாமல், பஸ்ஸுக்கு காசு கொடுக்க வசதி இல்லாமல் படிப்பை நிறுத்தக்கூட சூழ்நிலையில இருந்துட்டு இருக்காங்க. இதை அரசாங்கம் பார்க்கணும், கவனிக்கணும். இன்னைக்கு அரசாங்கம் என்ன சொல்லுது? கல்வியோட தரத்தை உயர்த்துறோம், கல்வியவே வேறு விதமாக மாற்றி நல்ல முறையிலே மக்களுக்கு கல்வி கொடுக்கணும், கல்வி படிக்காத மாணவர்கள் இருக்கக்கூடாது, கட்டாய கல்வி ஆக்குறோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு தரம் உயர்த்துவதற்கு பணம் கட்டியும் அந்த தரம் உயர்த்தப்பட்ட உயர்நிலைப்பள்ளி வரல அப்படின்னு சொன்னா அதை ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவே தடுக்கிறாருன்னா அது மிக கேவலமா இருக்கு. இன்னைக்கு பொதுமக்கள் பூரா மீண்டும் போராட்டம், எந்த போராட்டமானாலும் நாங்கள் போராட தயாரா இருக்கோங்கிற நிலையில இருக்காங்க.
ஆர்ப்பாட்டம் முடிந்த பின்னர் போராட்டக்காரர்கள் தொடக்க கல்வி அலுவலகத்தில் மீண்டும் கோரிக்கை மனுவை அதிகாரிகளிடம் அளித்தனர்.